Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தேவையான எண்ணெய், ஷாம்பு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? ஸோ அப்படி நம்ம கொண்டு போகும்போது இந்த எண்ணெய் பாட்டிலேருந்து எண்ணெய் லீக் ஆயிருமோ, எண்ணெய் வெளியில் வந்துட்டால் பக்கத்தில் இருக்க ட்ரெஸ்ஸு மற்ற பொருட்கள்லாம் ஃபுல்லாக ஒட்டிடுமோங்கிற டென்ஷன் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் பாட்டிலை நீங்கள் எவ்வளோ ஆட்டினாலும் சரி, நல்லா கவுத்தி போட்டாலும் சரி, ஒரு சொட்டு எண்ணெய் கூட வெளியில் வராத அளவுக்கு இதை எப்படி பக்காவாக பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பலூன் தான். இவ்வளோ பெரிய பலூன் உங்களுக்கு தேவைப்படாது, இதை விட சின்ன சைஸாக இருந்தாலும் போதும். என்கிட்ட இதை தான் இருக்குன்றதுனால நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பலூனில் ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக நமக்கு தேவைப்படாது. இப்போது இந்த எண்ணெய் பாட்டிலை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலூனை இதோட வாய்ப்பகுதியில் வச்சு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம வந்து நல்லா மூடி போட்டு டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த பாட்டில் இப்போ நமக்கு லீக் ப்ரூஃபாக இருக்கும். இந்த பாட்டிலை நம்ம எவ்வளோ குலுக்குனாலும் சரி, தலைகீழ கவுத்தி போட்டிருந்தாலுமே சரி, இதுலேருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட உங்களுக்கு லீக் ஆகாது. இனி நீங்கள் டென்ஷன் இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த பலூனை மட்டும் தனியாக எடுத்துட்டு மறுபடியும் இதே மாதிரி பேக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம கடையில் போய் காய்கறி வாங்குகிறோம், இல்லை மளிகை சாமான் ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு நல்லா முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. பெரும்பாலும் இந்த கவரில் போடுற முடிச்சு வந்து லூஸாக தான் இருக்கும், ஈஸியாக அவுத்தரலாம். ஆனால் ஒரு சில சமயங்களில் முடிச்சு வந்து நல்லா டைட்டாக விழுந்துடும். அடுத்து இதை கலட்டுறதுக்கே நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டமான டைட்டான முடிச்சாக இருந்தாலும் சரி, ஒரு 10 செகண்டில் ஈஸியாக கலட்டிடலாம். எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த கவரோட மீதி இருக்கிற பக்கத்தை நல்லா சுருட்டி விடுங்க. எந்த அளவுக்கு டைட்டாக ஒல்லியாக சுற்ற முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக சுற்றிட்டு இதை வந்து முடிச்சிருக்கிற சைடில் நல்லா உள்பக்கமாக தள்ளி விடுங்க. இது வந்து நல்லா ஒல்லியாகவும் ஸ்டிஃபாகவும் இருக்கிறதுனால டக்குன்னு உள்ளே போயிடும். ஸோ முடிச்சும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக கலண்டுரும். எவ்வளோ டைட்டான முடிச்சாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் கலட்டும் போது ஈஸியாக வந்துடும். ஒரு கவர் தானே, இதை டக்குன்னு கிழிச்சே எடுத்துடலாமே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கவரெல்லாம் இருந்ததுன்னா குப்பை போடுறதுக்கு, மறுபடியும் நம்ம ரீயூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி கலர் கலராக நிறைய வளையல் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா?
இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளையிலே சின்னதாயிரும். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் டக்குன்னு வளர்ந்துடுறாங்க இல்லையா? ஸோ அப்படி வந்து கொஞ்சம் சின்னதான வளையலை நம்ம கையில் போட்டோம் அப்படின்னாலே ரொம்ப டைட்டாக இருக்கும், உள்ளே போகாது, கை எல்லாமே ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகும். ஸோ இப்படி இருக்கிற வளையலை டக்குன்னு ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் கூட வலிக்காமல் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வாஸ்லின் தான். வாஸ்லின் கொஞ்சமாக எடுத்துட்டு கை ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த பெருவிரல் பக்கத்தில் இருக்கிற இடம், சுண்டு விரல் பக்கத்தில் இருக்கிற இடம் தான் நிறைய ஸ்க்ராட்ச் ஆகும். ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிறையவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வளையல் போடும்போது வளையல் வந்து நல்லா ஈஸியாக வழுக்கிட்டு உள்ளே போகும். கையிலையும் எந்த விதமான கீறலும் இல்லாமல் ஈஸியாக போட்டுடலாம், வலிக்கவும் செய்யாது. இதுவே தங்க வளையலாக இருந்தது அப்படின்னா நம்ம தண்ணியும் சோப்பும் மிக்ஸ் பண்ணி நல்லா நுர பொங்க தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போடலாம். ஆனால் இந்த மாதிரியான வளையெல்லாம் தண்ணி சோப்பெல்லாம் பட்டுச்சுன்னா டக்குன்னு வெள்ளையாயிரும், கலர் மாறிடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த வாஸ்லின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய காய் எதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வெண்டைக்கான்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 நாளிலே சமைச்சிடணும். இல்லைன்னா தண்ணி விட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய வெண்டைக்காயை ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த உடனேவே இதை ஃபுல்லாக கொட்டி இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த வெண்டைக்காயோட தலைப்பகுதியையும் காம்பு பகுதியையும் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்படியே ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணும்போது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பா, அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த ஜிப்லாக் கவரை தான் ரீயூஸ் பண்ண போகிறேன். கடையில் சாக்லேட் வாங்கின கவர் தான். ஸோ கீழே தூக்கி போடாமல் இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அகலமாக இருக்கும், அது மாதிரி நல்ல குவாலிட்டியான கவர் தான். இந்த கவரில் அப்படியே வச்சிடாமல் ஒரு டிஷ்யூவில் சுற்றி தான் வைக்க போகிறோம். நான் இன்னைக்கு ஆடி யூனிராப்ஸோட பேப்பர் ஃபாயில் தான் எடுத்திருக்கேன். டிஷ்யூவில் சுற்றி வைக்கும்போது ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதை வந்து உள்ளே வச்சுட்டு உள்ளே வந்து காற்று எதுவுமே இல்லாத மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம சீல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது வெண்டைக்காய் வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நம்ம வச்ச மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இல்லை பிரியாணி எது செஞ்சாலுமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்போம் இல்லையா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட்டில் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது இஞ்சியும் பூண்டும் எந்த அளவில் சேர்த்து அரைக்கணும்னு ரேஷியோ கேட்டிருக்கீங்க. ஸோ இஞ்சியும் பூண்டும் எந்த அளவில் சேர்த்து அரைக்கணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து 2 விதமான ரேஷியோ இருக்குது. நீங்கள் வந்து நல்ல காரம் சாப்பிடுவீங்க, எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நல்ல காரசாரமாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சியும் பூண்டும் சம அளவில் சேர்த்துக்கணும். அதாவது 50 கிராம் அளவுக்கு பூண்டு எடுக்கிறீங்க அப்படின்னா 50 கிராம் அளவுக்கு இஞ்சியும் எடுக்கணும். ஸோ இந்த ரேஷியோவில் கலந்து அரைச்சிங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா காரசாரமாக ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். இல்லை ஓரளவுக்கு காரமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இஞ்சியோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கணும். 60% அளவுக்கு பூண்டும் 40% இஞ்சியும் இருந்தாலே போதும். ஓரளவுக்கு காரமாக ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாகவே வரும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு விழுதை அரைக்கும் போது தண்ணி சுத்தமாக சேர்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டுமே நீங்கள் லைட்டாக பல்ஸ் கொடுத்து பல்ஸ் கொடுத்து தான் அரைக்கணும். ஸோ ஓரளவுக்கு மேலே இது சரியாக அரைப்படாது. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணிக்கு பதிலாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அரைக்கும் போது நல்லா சூப்பராகவே அரைப்படும். ஸோ இந்த அளவுக்கு சூப்பராக அரைப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் நம்ம தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை, உப்பும் எண்ணெயும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்துருக்க உப்பும் எண்ணெயுமே இதுக்கு நல்ல ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். கொஞ்சம் கூட கலர் மாறாமல் ஃப்ளேவர் மாறாமல் எவ்வளோ நாளானாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் காற்று போகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பென்சிலும் எரேசரும் இருக்கும். எவ்வளோ இருந்தாலும் சரி நமக்கு தேவைப்படும் போது தான் அது நம்ம கண்ணிலேயே படாது. என்னதான் பென்சிலை தேடி எடுத்துட்டாலும் கூட இந்த எரேசர்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கும்ல, ஸோ நம்ம தேடினாலும் கிடைக்காது. நம்ம ஏதாவது தப்பாக எழுதிட்டோம் டக்குன்னு அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எரேசரை தான் தேடிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும்ல ரப்பர் பேண்ட், நம்ம பாக்கெட்டுக்கெல்லாம் போட்டு கட்டுவோம்ல, ஸோ அது இருந்தாலே போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் வந்து 2 ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பென்சில் பின்னாடி போட்டு விட்டுறலாம். எரேசர்லாம் பென்சில் கூடவே அட்டாச் ஆகிருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுவும் இப்போ நமக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. இதை வச்சே நம்ம வந்து அழிச்சிக்கலாம். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா க்ளீனாகவே அழிச்சிச்சு. இதை நான் ட்ரை பண்ணும்போது கூட பேப்பர் ஃபுல்லாக கருப்பாயிருமோன்னு நினச்சிக்கிட்டே தான் பண்ணினேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ இனி வந்து பென்சிலில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நம்ம எரேசரை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.